வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழில் தொடரும் பலத்த காற்று, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. கல்வி மறுசீரமைப்பு நிச்சயம் நடக்கும், ஜனாதிபதி திட்டவட்டம். அம்புலுவாவில் அனைத்து நிர்மாணப் பணிகளையும் நிறுத்துமாறு அறிவிப்பு. சிவனொளி பாதமலைக்கு இனி அச்சமின்றி செல்லலாம், தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் உறுதி. விபுலானந்த அழகிய கற்கைகள் மாணவர்கள் தொடர் போராட்டம், 8 பேர் வைத்தியசாலையில். பயங்கரவாத தடைப்பட்டியலில் தமிழர்களின் பெயர்கள் வெளியிடப்பட்ட வர்த்தமானி. கல்வி அமைச்சருக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணை கையொப்பம் திரட்டல் இன்று முதல். எனது அரசியல் பயணம் தடையின்றி தொடரும், ஜனாதிபதி அனுரவுக்கு நன்றி தெரிவித்த முன்னாள் அமைச்சர் டக்ளஸ். கையெடுத்து கும்பிடுகிறோம், விவசாயிகளை காப்பாற்றுங்கள், மீண்டும் யானைகளின் அட்டகாசம். இங்கிலாந்தை தாக்கிய பனிப்புயல், சுமார் 57,000 வீடுகளுக்கு மின் துண்டிப்பு.
அவை எமது தலைப்பு செய்திகள். இனி தொடர்பென விரிவான செய்திகள். யாழ்ப்பாணத்தில் தற்போது பலத்த காற்று வீசுவதுடன் மழை பெய்தும் வருகின்றது.
வங்காள விரிகுடாவில் உருவான தாளமுக்கத்தின் காரணமாக வடமராட்சி கடற்பரப்புகளில் அதிக காற்று வீசி வருகிறது. அனர்த்த முன்னாய்த்த நடவடிக்கைகளாக கடற்றொழிலாளர்கள் தங்களுடைய மீன்பிடி உபகரணங்கள் மற்றும் படகுகளை பாதுகாப்பான இடத்திற்கு அப்புறப்படுத்தியுள்ளனர். பலமான காற்று வீசி வருவதாலும் கடல் கொந்தளிப்பாக காணப்படுவதாலும் சுற்றுலாவாசிகள் மற்றும் கடற்றொழிலாளர்கள் மறு அறிவித்தல் வரை கடற்கரை பகுதிக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்தில் அதியுயர்ந்த மற்றும் நவீன வசதிகளுடனான டில்கோ ப்ளூ ஓஷியன் நிறுவனத்தின் மூலம் வழங்கும் யாழ் ராயல் பேலஸ்.
தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது இன்று அதிகாலை 4 மணியளவில் திருகோணமலையிலிருந்து வடகிழக்கு திசையில் சுமார் 100 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருந்ததாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இது வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து இன்று காலை 5:30 மணியளவில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்து இன்றைய பகல் வேளையில் திருகோணமலைக்கும் யாழ்ப்பாணத்திற்கும் இடையில் இலங்கை கடற்கரையூடாக கடந்து செல்ல அதிக வாய்ப்புள்ளதாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. நாட்டின் வடக்கு பகுதியில் மேகமூட்டமான வானம் காணப்படும். வடமாகாணத்திலும் புத்தளம், அனுராதபுரம் மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். வடமாகாணத்தின் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும். குருநாகல், பொலனறுவை மற்றும் மாத்தளை மாவட்டங்களில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளைகளில் ஒரு சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வடமாகாணத்தில் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடிய பலத்த காற்றுடன் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 70 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடிய பலத்த காற்றும் ஏற்படக்கூடும். வடமேல் மாகாணத்திலும் மாத்தளை, திருகோணமலை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய விபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
பெற்றோருக்கு சுமையையும் பிள்ளைகளுக்கு துயரத்தையும் கொடுக்காத ஒரு கல்வி முறையை நாட்டில் உருவாக்கப் போவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார்.
நாட்டின் மாணவர் தலைமுறைக்கு சர்வதேசத்தை வெல்லக்கூடிய நவீன கல்வி முறை அவசியம் என்றும் கிராமிய பிள்ளைகளை வறுமை சுழற்சியில் இருந்து மீட்கக்கூடிய ஒரே வழி கல்வி மட்டுமே என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். பொய் பிரச்சாரங்களுக்கு அடிபணியாமல் நாட்டிற்கு தேவையான கல்வி மறுசீரமைப்பு செயல்முறையை தொடர்ந்து முன்னெடுத்து மாணவர்களுக்கு சிறந்ததொரு எதிர்காலத்தை உருவாக்க நடவடிக்கை எடுப்பதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். அனுராதபுரம் மாவட்டத்தின் ராஜாங்கனை, தலாவ, நொச்சியாகம, மகாவிலச்சிய, பதவிய, கெபிதி கொள்ளாவ, மிகுந்தலை, ரம்பேவ ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளில் அனர்த்தங்களினால் முழுமையாக சேதமடைந்த வீடுகளுக்கு இழப்பீடு வழங்கும் நிகழ்வு நேற்று ராஜாங்கனை வெவே விகாரைக்கு அருகில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதனை தெரிவித்தார். மக்கள் ஆணை வழங்கிய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும் அதேவேளை அனர்த்தத்திற்கு பிறகு இருந்த நிலையை விடவும் ஒரு சிறந்த நாட்டையும் மக்கள் வாழ்வையும் கட்டியெழுப்பும் திட்டத்தை அரசாங்கம் தற்போது வெற்றிகரமாக செயல்படுத்தி வருவதாக குறிப்பிட்டார்.
இந்த அரசாங்கத்திற்கு போதியளவு அனுபவம் கிடையாது என அஸ்கிரி பீடாதிபதி வராகுட ஸ்ரீ ஞானரதன தேரர் தெரிவித்துள்ளார்.
கல்வித்துறையில் மறுசீரமைப்புகளை மேற்கொள்ளக்கூடிய அளவிற்கு இந்த அரசாங்கத்திற்கு அனுபவம் கிடையாது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே அனைத்து தரப்பினரும் ஒன்றிணைந்து இந்த விடயம் தொடர்பிலான நடவடிக்கைகள் எடுப்பது பொருத்தமானது என தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் உறுப்பினர்களை சந்தித்த போது அவர் இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். இதேவேளை கல்வியின் ஊடாகவே நாட்டின் மாண்பு பாதுகாக்கப்படுகிறது என அஸ்கிரி பீடத்தின் அனுநாயக்க நாரம்பராவே ஆனந்த தேரர் தெரிவித்துள்ளார். நாட்டின் மாண்புகளுக்கு குந்தகம் ஏற்படக்கூடிய வகையிலான செயல்பாடுகளை எதிர்ப்பதாகவும் அது எந்த அரசாங்கம் என்பது பற்றிய கரிசனை கிடையாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அண்மைய நாட்களாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கல்வி மறுசீரமைப்பு குறித்து கடுமையான விமர்சனங்கள் எழுப்பப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
அம்புலுவாவு மலையில் மேற்கொள்ளப்படும் அனைத்து கட்டுமான பணிகளையும் நிறுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு சுற்றாடல் அமைச்சு மத்திய சுற்றாடல் அதிகார சபைக்கு அறிவித்துள்ளது.
அம்புலுவாவ சுற்றாடல் வலயத்தின் முகாமைத்துவத்தில் எழுந்துள்ள பிரச்சினைகள் குறித்து விசாரணை செய்வதற்காக சுற்றாடல் அமைச்சை பிரதிநிதித்துவப்படுத்தி விசேட நிபுணர் குழு ஒன்றை நியமிக்க முன்மொழியப்பட்டுள்ளதாக அந்த அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சுற்றாடல் அமைச்சின் ஆலோசனைக்கு அமைய மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் அதிகாரிகள், ஊடகவியலாளர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் ஒன்றிணைந்து அம்புலுவாவ சுற்றாடல் வலயத்தை அவதானிப்பதற்காக எதிர்வரும் நாட்களில் கள விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளதாகவும் அந்த அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
சிவனொளிபாதமலை ஹட்டன் வீதியில் மண் சரிவுக்கு உள்ளான மகாகிரி தம்ப பகுதி புனரமைக்கப்பட்டதன் பின்னர் சிவனொளிபாதமலையை தரிசிப்பதற்கு இனி எவ்வித அபாயமும் இல்லை என தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் உறுதிப்படுத்தியுள்ளது.
மகாகிரிதம்ப பகுதியில் மண்சரிவு அபாயம் நீங்கியுள்ளதாகவும் யாத்ரீகர்கள் பாதுகாப்பாக அந்த வீதியை பயன்படுத்தி சிவனொளி பாதமலை தரிசனத்திற்கு செல்ல முடியும் எனவும் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவன அதிகாரிகள் சிவனொளி பாதமலையின் பொறுப்பதிகாரி தொரப்பனே சுமனஜோதி தேரரிடம் நேரில் அறிவித்துள்ளனர். டிட்வா புயல் காரணமாக மகாகிரிதம்ப பகுதியில் பாரிய மண்மேடு சரிந்து வீழ்ந்ததைத் தொடர்ந்து அங்கு மண்சரிவு அபாயம் இருப்பதாக முன்னர் எச்சரிக்கப்பட்டிருந்தது. இந்த அபாயத்தை தணிப்பதற்காக வழங்கப்பட்ட பரிந்துரைகளை இலங்கை இராணுவத்தினர் துரிதமாக செயல்படுத்தியிருந்தனர். தற்போது குறித்த இடத்தில் கான்கிரீட் பாதுகாப்பு சுவர்கள் மற்றும் புதிய பாதுகாப்பு கைப்பிடிகள் பொருத்தப்பட்டு முழுமையாக சீரமைக்கப்பட்டுள்ளது. நேற்று அந்த இடத்திற்கு விஜயம் செய்த தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவன அதிகாரிகள் தற்போதைய நிலையை ஆராய்ந்த பின்னரே இந்த உறுதிப்பாட்டை வழங்கியுள்ளனர். இது தொடர்பான உத்தியோகபூர்வ அறிக்கை எதிர்வரும் நாட்களில் வெளியிடப்படும் எனவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
ஐக்கிய நாடுகள் சட்டத்தின் கீழ் வெளியிடப்பட்டு அதிவிசேட வர்த்தமானி மூலம் தடை செய்யப்பட்ட நபர்கள், குழுக்கள் மற்றும் அமைப்புகளின் திருத்த பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது.
ஐக்கிய நாடுகள் சட்டம் எண் 45 1968 கீழ் வெளியிடப்பட்ட அதிவிசேட வர்த்தமானி மூலம் தடை செய்யப்பட்ட நபர்கள், குழுக்கள் மற்றும் அமைப்புகளின் திருத்தப்பட்ட பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. 2026 ஜனவரி மாதம் 6ஆம் தேதி வெளியான அதிவிசேட வர்த்தமானி இலக்கம் 2470 கீழ் 19 படி 2012ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் விதிமுறைகள் எண் 1 விதிக்கு உட்பட்டதாக முன்பு வெளியிடப்பட்ட பட்டியல் ரத்து செய்யப்பட்டு அதற்கு பதிலாக புதிய திருத்தப்பட்ட பட்டியல் நடைமுறைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளது. இந்த திருத்தப்பட்ட பட்டியல் 2025 மே மாதத்தில் இறுதியாக புதுப்பிக்கப்பட்டிருந்த பட்டியலை மாற்றுகிறது என்றும் வர்த்தமானி வெளியிடப்பட்ட உடனே உடனடியாக நடைமுறைக்கு வருகிறது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பு ஐக்கிய நாடுகள் சட்டத்தின் கீழ் வழங்கப்பட்ட அதிகாரத்தின் அடிப்படையில் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளரால் அரசாங்கத்தின் சார்பில் கையொப்பமிட்டு வெளியிடப்பட்டுள்ளது. இதனுடன் தொடர்புடையதாக திருத்தப்பட்ட பயங்கரவாத தடை பட்டியலில் இடம்பெற்றுள்ள நபர்கள் மற்றும் அமைப்புகளுக்கு சொந்தமான அனைத்து நிதி சொத்துக்கள் மற்றும் பொருளாதார வளங்களை உறைய வைக்கும் உத்தரவும் ஐக்கிய நாடுகள் விதிமுறைகளின் கீழ் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த உத்தரவும் தகுதியான அதிகாரி என்ற வகையில் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளரால் கையொப்பமிடப்பட்டுள்ளது. இந்த திருத்தப்பட்ட பட்டியல் உரிய அதிகாரத்தின் கீழ் வெளியிடப்பட்டதாகவும் அதிகாரப்பூர்வ அரச தளங்கள் மூலம் பொதுமக்கள் பார்வைக்கு கிடைக்கக்கூடியதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோரின் கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, பாரிஸ் லாச்சப்பல்.
கல்வி அமைச்சருக்கு எதிராக எதிர்க்கட்சியினரால் கொண்டுவரப்படும் நம்பிக்கையில்லா பிரேரணைக்கான பொதுமக்களின் கையொப்பங்கள் திரட்டும் நடவடிக்கை இன்று ஆரம்பிக்கப்படவுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார்.
புதிய கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பான மக்கள் எதிர்ப்பை இதன் மூலம் வெளிப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை கல்வி அமைச்சரும் பிரதமருமான ஹரிணி அமரசூரியவுக்கு எதிராக கொண்டுவரப்பட்டுள்ள நம்பிக்கையில்லா பிரேரணை ஒரு பொருத்தமான அரசியல் நடவடிக்கை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தெரிவித்துள்ளது. ஊடகங்களிடம் கருத்து வெளியிட்ட கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் இதனை தெரிவித்துள்ளார். பிரதமருக்கு எதிரான இந்த நம்பிக்கையில்லா பிரேரணைக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் 3 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ஆதரவாக வாக்களிப்பார்கள். தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உண்மையாகவே மக்கள் பக்கம் நிற்கிறார்கள் என்றால் அவர்களும் இந்த பிரேரணைக்கு ஆதரவாக வாக்களிக்க வேண்டும். நாட்டிற்கு பொருத்தமானதொரு கல்வி மறுசீரமைப்பே தற்போதைய தேவை. எமது ஆட்சியின் கீழ் அதற்கான உரிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார்.
என்னை திடீரென கைது செய்ததன் காரணமாக எனது மக்களுக்கு ஏற்பட்ட அதிர்ச்சி மற்றும் கவலையை என்னால் உணர்ந்து கொள்ள முடிகிறது என முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்தார்.
நேற்று இடம்பெற்ற விசேட செய்தியாளர் சந்திப்பில் இதனை தெரிவித்தார்.
என்னை திடீரென கைது செய்தது தொடர்பாக எனது மக்களுக்கு ஏற்பட்ட அதிர்ச்சி, கவலையை என்னால் உணர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கின்றது. இருந்தாலும் இன்று நான் விடுவிக்கப்பட்டிருக்கின்றேன். அதிலிருந்து என்னுடைய மக்கள் அவர்களும் விடுவிக்கப்பட்டு எனக்கு தங்களுடைய உணர்வுகளை பல வகையிலும் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அந்த வகையில் அந்த மக்களுக்கு நன்றி கூறுகின்ற அதே நேரத்தில் நாட்டினுடைய ஜனாதிபதி அனுர திசநாயக்கா அவர்களுக்கும் நன்றி சொல்ல விரும்புகின்றேன் பல காரணங்களுக்காக. அதே போல என்னுடைய தரப்பு உண்மைகளை எடுத்துரைத்த சிரேஷ்ட ஜனாதிபதி சட்டத்தரணி சாலிய பீரிஸ் அவர்களுக்கும் அவரது குழுவினருக்கும் நன்றியை சொல்லுகின்ற அதே நேரத்தில் எனது அரசியல் நடவடிக்கைகள் தொடரும். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். கடந்த காலத்தில் எங்களுக்கு கிடைத்த வாய்ப்புகளை பயன்படுத்தி எங்களுடைய மக்கள் எதிர்கொள்ளுகின்ற மூன்று வகையான பிரச்சனைகள்: அரசியல் உரிமை பிரச்சனை, அபிவிருத்தி, அன்றாட பிரச்சனை, இதுகளுக்கான தீர்வுகளை, முன்மொழிவுகளை நாங்கள் முன்னெடுத்திருந்தோம். அது தொடரும்.
மட்டக்களப்பு கிழக்கு பல்கலைக்கழகத்தின் சுவாமி விபுலானந்த அழகிய கற்கைகள் நிறுவனத்தின் நடன நாடகத்துறை மாணவர்கள் தமது விரிவுரையாளர் ஒருவரை மாற்றக்கோரி முன்னெடுத்து வரும் தொடர் போராட்டம் மூன்றாவது நாளாகவும் நீடிக்கின்றது.
நேற்றைய நிலவரத்தின்படி போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த மாணவர்களில் 4 மயக்கமடைந்தும் 4 பேர் வாந்தி எடுத்த நிலையிலும் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிர்வாகத்தில் நடன நாடகத்துறையில் 4ஆம் ஆண்டில் பயிலும் மாணவர்கள் தமக்கு கற்பிக்கும் விரிவுரையாளர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றனர். குறித்த விரிவுரையாளர் முறையாக வகுப்புகளை நடத்துவதில்லை என்று மாணவர்களை தகாத வார்த்தைகளால் திட்டுவதுடன் சில மாணவர்களின் உடலமைப்பை கேலி செய்து அவமானப்படுத்துவதாகவும் மாணவர்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் முறையான காரணமின்றி விரிவுரை நேரங்களில் மாணவர்களை வகுப்பறையை விட்டு வெளியேற்றுவதாகவும் அவர்கள் குற்றம் சுமத்துகின்றனர். இந்த விடயம் தொடர்பாக கடந்த 2025 மார்ச் 4ஆம் தேதி நிர்வாகத்தின் பணிப்பாளர் பாரதி கெனடியிடம் மாணவர்கள் எழுத்துப்பூர்வமாக முறையிட்டனர். இதற்கான தீர்வை 2 வாரங்களில் பெற்றுத் தருவதாக பணிப்பாளர் உறுதியளித்த போதிலும் எவ்வித முன்னேற்றமும் ஏற்படவில்லை. இதனைத் தொடர்ந்து 2025 ஆகஸ்ட் 12ஆம் தேதி மீண்டும் கடிதம் மூலமாகவும் நேரடியாகவும் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. மாணவர் ஒன்றியத்தின் ஊடாக முயற்சி செய்தும் நியாயமான தீர்வு கிடைக்கவில்லை என மாணவர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். தமது கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாத நிலையில் குறித்த பாடத்திற்கான பரீட்சகராக அந்த விரிவுரையாளரை நியமிக்க வேண்டாம் என வலியுறுத்தி கடந்த புதன்கிழமை 7ஆம் தேதி முதல் 67 மாணவர்கள் பணிப்பாளரின் அலுவலகத்திற்கு முன்னால் அமர்ந்து போராட்டத்தை ஆரம்பித்தனர். தொடர்ந்து 3 நாட்களாக இரவு பகலாக கடும் மழை மற்றும் குளிர்காற்றுடன் இந்த அமைதி வழி போராட்டம் இடம்பெற்று வருகிறது. இதன்போது உடல்நிலை பாதிக்கப்பட்ட மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதிலும் ஏனைய மாணவர்கள் தமது கோரிக்கை நிறைவேறும் வரை போராட்டத்தை கைவிடப் போவதில்லை என உறுதியாக உள்ளனர்.
கந்தளாய் பிரதேச சபைக்கு உட்பட்டு 93ஆம் கட்டி பகுதியில் மீண்டும் புகுந்த காட்டு யானைகள் விளைநிலங்களை சூறையாடியுள்ளன.
இதனால் அப்பகுதி வாழ் மக்கள் மற்றும் விவசாயிகள் பெருமச்சத்திலும் கவலையிலும் ஆழ்ந்துள்ளனர். நேற்று கிராமத்திற்குள் புகுந்த காட்டு யானைகள் பல வருடங்களாக பராமரிக்கப்பட்டு வந்து காய்க்கும் நிலையிலிருந்து தென்னை மரங்களை வேரோடு சாய்த்துள்ளன. பெற்றோர்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காக ஆசை ஆசையாக நட்டு வளர்த்த மரங்கள் கண்முன்னே மண்ணோடு மண்ணாகிவிட்டன என விவசாயிகள் கண்ணீர் மல்க தெரிவிக்கின்றனர். தென்னை மரங்கள் மட்டுமின்றி வயல் நிலங்களையும் யானைகள் மிதித்து சேதப்படுத்தியுள்ளன. இரவு நேரங்களில் வேலைக்கு செல்லவோ வீட்டை விட்டு வெளியே வரவோ முடியாத ஒரு அபாயகரமான சூழல் நிலவுவதாக மக்கள் அச்சம் தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து பாதிக்கப்பட்ட விவசாயிகள் தெரிவிக்கையில், சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் பலமுறை முறையிட்டும் இதுவரை எந்த பயனுமில்லை. எங்களது வேதனையை யாரும் காது கொடுத்து கேட்பதாக தெரியவில்லை. அதிகாரிகளிடம் நாங்கள் கையெடுத்து கும்பிட்டு கேட்கின்றோம். தயவு செய்து விவசாயிகளாகிய எங்களையும் எங்கள் வாழ்வாதாரங்களையும் காட்டு யானைகளிடமிருந்து காப்பாற்றுங்கள் என ஆவேசத்துடனும் கவலையுடனும் கோரிக்கை விடுத்துள்ளனர். தொடர்ச்சியாக அரங்கேறி வரும் இக்காட்டு யானைகளின் அட்டகாசத்திற்கு நிரந்தர தீர்வு காணப்பட வேண்டும் என்பதே இப்பகுதி மக்களின் தற்போதைய பிரதான கோரிக்கையாக உள்ளது.
யாழ்ப்பாணத்தில் பல்வேறு பகுதிகளில் நேற்று மேற்கொள்ளப்பட்ட விசேட அதிரடி சோதனை மற்றும் புலனாய்வு நடவடிக்கைகளின் போது கேரள கஞ்சா மற்றும் போதை மாத்திரைகளுடன் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
வடமராட்சி கிழக்கு செம்பியன்பற்று வடக்கு பகுதியில் முச்சக்கர வண்டி ஒன்றில் கேரளா கஞ்சா கடத்தப்படுவதாக நெல்லியடி விசேட அதிரடிப்படையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதன் அடிப்படையில் முன்னெடுக்கப்பட்டு திடீர் சுற்றி வளைப்பின் போது சந்தேகத்திற்கு இடமான முச்சக்கர வண்டியொன்றை மறைத்து அதிரடிப்படையினர் சோதனை நடத்தினர். இந்த சோதனையின் போது முச்சக்கர வண்டியிலிருந்து 2 கிலோகிராம் கேரள கஞ்சா கைப்பற்றப்பட்டது. செம்பியன்பற்று வடக்கு பகுதியைச் சேர்ந்து 19 வயதுடைய இளைஞன் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட இளைஞனும் கைப்பற்றப்பட்ட கஞ்சாவும் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக மருதங்கேணி போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
இதேவேளை யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் போதை மாத்திரைகளை உடமையில் வைத்திருந்த இருவர் போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சரின் கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் பேரில் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது 20 போதை மாத்திரைகள் மீட்கப்பட்டன. 26 மற்றும் 28 வயதுடைய இரு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்களிடம் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருவதுடன் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தவும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
வல்வெட்டித்துறை நகரசபை எல்லைக்கு உட்பட்ட உணவகங்களில் லஞ்சிட் பயன்படுத்த முற்றாக தடை செய்யப்படுவதாகவும் அதனை மீறி செயல்படும் உணவகங்களின் வியாபார உரிமம் இடைநிறுத்தப்படும் எனவும் வல்வெட்டித்துறை நகரசபை அறிவித்துள்ளது.
லஞ்சின் பாவனையை முற்றாக தடை செய்யும் முகமாக வல்வெட்டித்துறை நகராட்சி மன்றத்தின் பொது மண்டபத்தில் கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. இக்கலந்துரையாடலின் போது வல்வெட்டித்துறை நகராட்சி மன்றத்தின் எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் அமைந்துள்ள சகல உணவு கையாளும் நிலையங்களிலும் திருமண மண்டபங்களிலும் அன்னதான மண்டபங்களிலும் லஞ்சின் பாவனை முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளதுடன் அதனை மீறுபவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு வியாபார உரிமம் இடைநிறுத்தப்படும் என கூறப்பட்டது. குறித்த நடைமுறை உடனடியாக அமல்படுத்தப்படுகின்ற போதிலும் வரும் 15/1/2026 வரை மாற்று ஏற்பாடுகள் தொடர்பில் அவகாசம் வழங்கப்படும் எனவும் ஜனவரி 16 முதல் முற்றுமுழுதாக நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் லஞ்சித் பாவனை தடை தொடர்பான விழிப்புணர்வு துண்டு பிரசுரமும் இதன்போது உணவக உரிமையாளருக்கு விநியோகிக்கப்பட்டது. இதன்போது 2026ஆம் ஆண்டிற்கான வியாபார உரிமங்கள் மார்ச் 31க்கு முன்னர் அனைவரும் பெற நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டது.
இங்கிலாந்தை தாக்கிய பனிப்புயல் காரணமாக சுமார் 57,000 வீடுகளுக்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
மின்சார விநியோகத்தை மீட்டெடுக்க அதிகாரிகள் பணியாற்றி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் குறித்த புயல் நிலைமை காரணமாக பணிகள் மந்தமாகிவிட்டதாகவும் சர்வதேச ஊடகங்கள் சுட்டிக்காட்டியுள்ளன. இதேவேளை பனிப்புயல் காரணமாக இங்கிலாந்தில் பயண கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடும் பனிப்பொழிவு காரணமாக அதிகாரிகள் 50க்கும் மேற்பட்ட விமானங்களை ரத்து செய்து விமான ஓடுபாதைகளை மூடியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
எமது RIP பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் கொடிகாமத்தை பிறப்பிடமாகவும் மீசாலை, சுவிட்சர்லாந்து ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த திரு கந்தையா வேலாயுதம் பிள்ளை அவர்கள் 8/1/2026 வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் உரங்குனகை பிறப்பிடமாகவும் கொழும்பு 15 வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி தங்கரத்னம் கமலநாதன் அவர்கள் 8/1/2026 புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் நைனாதீவு 5ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் கனடாவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி சிவயோகலிங்கம் ஜெயசண்முக மாமா அவர்கள் 9/1/2026 வெள்ளிக்கிழமை அன்று கனடாவில் காலமானார். யாழ்ப்பாணம் திருநெல்வேலியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் பின்னர் ஜெர்மனியை வாழ்விடமாகவும் கொண்டிருந்த திரு ஆனந்த நடராஜா ஜெயச்சந்திரா அவர்கள் 5/1/2026 திங்கட்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள rippage.com பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.